Vegetable balls எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நிறைய கேபேஜ் கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு 3 கேரட், ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, சாட் மசாலா, ஆம்ச்சூர் பவுடர் ஆட் பண்ணுறேன். இருந்துச்சுன்னா ஆட் பண்ணுங்கள், இது ஆப்ஷனல் தான். கடல மாவு 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு. நான் எப்பயுமே மைதா மாவு தான் ஆட் பண்ணி பண்ணுவேன். இந்த டைம் கோதுமை மாவு போட்டு ட்ரை பண்ணலான்னு பண்ணுறேன். சால்ட், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கும்போது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணோம்னா சால்ட்லாம் அங்கங்கே நிற்காது, எங்கே பார்த்தாலும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். அதுவே தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றி நம்ம பிணைஞ்சிட்டோன்னா நம்மளுக்கு அப்படியே அங்கங்கே சால்ட்டு நின்றுக்கும். ஒரு இடத்துல நிறைய சால்ட் இருக்கும், ஒரே இடத்துல சால்ட்டே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து பிசைய ஸ்டார்ட் பண்ணலாம். பால்ஸ் பிடிக்க வருது, அதனால் நான் எந்த மாவும் ஆட் பண்ணல. இந்த மாதிரி பால்ஸ் தான் பண்ண போகிறேன், அதனால் எந்த மாவும் ஆட் பண்ணல. இப்படியே பால்ஸ் எல்லாமே செஞ்சு வச்சுட்டு நம்ம பொரிக்கணும். இன்னும் ஆயில் ஹீட் ஆகலை, ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போடலாம். மிக்சிங் சரியாக இல்லைன்னா எண்ணெயில் போட்டோன்னா அப்படியே பிரிஞ்சு வந்துடும். ரெசிபி சக்ஸஸ்ஃபுல், தைரியமாக ட்ரை பண்ணலாம். வெஜிடபிள்ஸ் பால்ஸ் ஃபுல்லாகவே கோல்டன் கலர் வந்தோன்னா இதை நம்ம எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதையே நீங்கள் கட்லெட்டாக செய்யணும்னாலும் இதே சேம் ரெசிபி தான். அதை வந்து ஃப்ளாட் பண்ணி தவாவில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை பண்ணணும். இது வந்து டீப் ஃப்ரை பண்ணுறோம், அவ்வளோதான். சேம் ரெசிபி தான் ரெண்டுமே.